ஒன்று தசலுடிக ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் எல்லாவற்றையும் பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் கிறிஸ்து அன்பானவர்களே ஒருவருடைய கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது ஆனால் அவர்களுடைய கருத்துக்களை ஈடுபாட்டோடு கேட்க வேண்டும் அதே சமயம் ஒருவருடைய கருத்தை அவசரப்பட்டு ஏற்றுக்கொள்ளவோ அல்லது அவசரப்பட்டு எதிர்க்கவோ கூடாது எதையும் சிந்தித்து பார்க்கிறேன் என்றுதான் கூற வேண்டும் அதுபோல கருத்துக்களை சொல்பவர்கள் நல்லவர்களா தீயவர்களா என சிந்திப்பதை விட அது நமக்கு சரியானதா நலமானதா என்பதை பார்க்க வேண்டும் மற்றவர்களுடைய கருத்தை ஏற்காமல் இருப்பதற்கு நமக்கு உரிமை உண்டு அதுபோல அவர்களுக்கும் அவர்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கான உரிமையும் உண்டு எனவே மற்றவர்களுடைய கருத்தை நாம் அலட்சியம் செய்யாமல் அது நமக்கு நலமானதா என்பதை மட்டும் சிந்தித்து செயல்பட வேண்டும் தேவனுடைய கிருபையும் இறக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக ஆமீன்